News7 Tamil அன்பு பாலம் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவர்கள் சார்பில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியில் மருத்துவ முகாம் மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக சென்னை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் News7 Tamil அன்பு பாலம் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் சார்பில் பெருங்குடி கல்லுக்குட்டை பகுதியில் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. அப்போது சுகாதாரமின்றி இருந்த அப்பகுதியை 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் சட்டக்கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் ஒருங்கிணைந்து 1,75,000 ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை 500 குடும்பங்களுக்கு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்தோஷ்குமார், பதிவாளர் கௌரி ரமேஷ், டீன் பாலாஜி ஆகியோர் பங்கேற்றனர்.
வெள்ளம் நிவாரண நிதியாக தொடர்ந்து 7 நாட்களாக நாங்கள் வந்து இங்கே இந்த ஏரியாவில் நாங்கள் வந்து வெள்ள நிவாரண நிதி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு வந்து எங்களுடைய பல்கலைக்கழகத்தோட எங்களுடைய மாணவர்கள், சட்ட மாணவர்கள் வந்து இவங்க எல்லாருமே வந்து இதில் வந்து முன்னின்று நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எங்களுக்கு வந்து உறுதுணையாக News7 சேனலுடைய அன்பு பாலம் என்ற ஒரு அமைப்பும் எங்களுக்கு வந்து நிறைய பொருட்களையும் நிறைய உதவிகளையும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. NGOs நிறைய பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு இங்கே வந்துட்டு உணவுப் பொருட்கள் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சானிடேஷன், மெடிக்கல் கேம்ப் எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய சொந்த பணத்தில் வந்து 2 லட்சம் ரூபாய் அவங்க வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு இதுக்காக வந்து அவங்க செலவு பண்ணிட்டு இருக்காங்க. 7 நாட்களாக இதை நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. பொதுமக்களுக்கு உண்டான அனைத்து விதமான நல்ல நிவாரண நிதிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் News7 சேனலுக்கு எங்களுடைய நன்றி. இதுக்கு ஹெல்ப் பண்ண அந்த அன்பு பாலம் என்ற அமைப்புக்கும் நன்றி. எங்களுடைய NSS students, NCC students, எங்களுடைய ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸு, டீன் சார் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
சைக்ளோன் மிச்சாங்னால வந்து ஃபுல் ஃப்ளட்ஸுனால எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்ட அந்த டைமில் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 1 வீக், ஒரு 7 நாட்களாக நாங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணோன்னா வெறும் ஃபுட், வாட்டர் பாட்டில்ஸ் அந்த மாதிரி கொடுத்து நாங்கள் ஹெல்ப் பண்ணோம். இப்போ தண்ணியெல்லாம் வடிஞ்சு போனதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக சானிடேஷன் இல்லை, மெடிக்கல் கேம்ப், that is அந்த ஃபீவர், அந்த சேத்து புண்ணு அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ரேஷனுக்கு அரிசி, தால், விமென்க்கு வந்து சானிட்டரி நாப்கின்ஸ், அதே மாதிரி பெட்ஷீட்ஸு, பில்லோ கேசஸ் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு அண்ட் குழந்தைங்களுக்கு ஸ்டேஷ்னரி அது கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். நாங்கள் எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிலேருந்து வந்து ஸ்டூடெண்ட்ஸாக ஃபண்ட் ரேஸ் பண்ணி இப்போ நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்.